ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். கிராமத்து சமையல் மண்சட்டி வச்சு நம்ம பண்ண போகிறோம். அது தேவையான பொருள் சிக்கன் அரை கிலோ வந்து பிராய்லர் கோழி, நாட்டுக்கோழினா அதுலேயும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. பட்டர், இருபது சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து நான் காஷ்மீர் மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன், ஏன்னா அதுதான் காரம் கம்மியாக இருக்கும். சின்ன பிள்ளைய குழந்தைய கூட சாப்பிட்லாம். இப்போ இது மல்லித்தூள். இப்போ அது வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டியை அடுப்பில் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பட்டர், இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுருங்க. அதையும் போட்டு இப்போ ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ரெண்டு இனுக்கு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் ஒரு இனுக்கு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், போட்டுருங்க. சிக்கன் போட்ட உடனே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள். வந்து காரம் இருக்காது, அதனால தான் இதில் காரம் கம்மியாக இருக்கும், கலர் கொடுக்கும். அதுக்காக இந்த மிளகாத்தூள் நான் போடுறேன். நீங்கள் நல்லா இப்போ மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். தேவையான அளவு கல் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. நீங்கள் பட்டருக்கு பதில் எண்ணெயும் போட்டுக்கலாம். பட்டர் போட்டால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சிக்கன். இல்லைன்னா இது இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி, ரொம்ப விட வேண்டாம். அந்த சிக்கனில் மீடியமாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வைங்க, போதும். நல்லா வெந்துடும். இவ இது வந்து சுக்கா தானே, அதனால் ட்ரையாக இருக்கும். பாருங்கள் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா, இவ்வளோதான். இதை வந்து மூடி போட்டு வேக வைங்க. அப்பப்போ எடுத்து ஒரு கிளறு கிளறிக்கோங்க. சேனலில் நிறைய மட்டன் சுக்காலாம் போட்டிருக்கேன், நிறைய வேறு வேறு வெவ்வேறு விதமாக போட்டிருக்கேன். நீங்கள் அதெல்லாம் போய் பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், திருப்பி ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு திருப்பி பட்டர் ஒரு ஸ்பூன் போடுங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி வச்சிருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு மூடி வச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ட்ரை ஆயிடுச்சு இல்லைங்களா சுக்கா. அதுவும் மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் புதுசாக பா பார்க்குறதோட நிறுத்தாமல் அதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய டேஸ்ட்டு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லைக்கை போடுங்க. சாப்பிட்டு பார்த்தா அடாடா நல்லா இருந்துச்சு, நம்ம அந்த சேனல் எந்த சேனலில் பார்த்தோம்னு தெரியாமல் இருப்பீங்க. அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ண சொல்கிறேன். பிடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர்.